இந்த பிற்கால சோழர்கள் காலத்தெல்லாம் திட்டவட்டமாக சாதிய நிலவுடைமை கட்டமைக்கப்படுது. அதாவது பல்லவர் பாண்டியர் காலத்தில் தொடங்கி அது வந்து திட்டவட்டமாக நிலைநாட்டப்படுது, தெளிவாக நிலைநாட்டப்படுது. அந்த சமயம்தான் கொங்கு மண்டலம், இலங்கை, மற்ற பகுதிகள், அப்புறம் தென்னிந்தியா முழுக்க கட்டமைக்கப்படுது. அதனால தான் RSS வந்து குப்தர்கள் ஆட்சியையும் பிற்கால சோழர்கள் ஆட்சியும் பொற்காலம்னு சொல்லுவான். இந்த ரெண்டு தான் சாதி நில உடைமை இந்திய துணைக்கண்டம் முழுக்க கட்டமைக்குது. வடக்கில் வந்து குப்தர்கள் வந்து கிபி 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கட்டமைக்கிறாங்க. இங்கே வந்து 5ஆம் நூற்றாண்டு 5, 6லேருந்து அதுக்கான முயற்சிகள் நடந்தாலும், பல்லவர்கள் பாண்டியர்கள் நடந்தாலும் அது திட்டவட்டமாக கட்டப்படுறது 1000க்கு அப்புறம் தான். இப்போ நம்ம 1000 வருஷங்களுக்கு முன்னாடி தான் அந்த சாதி நில உடைமை வந்து திட்டவட்டமாக கட்டமைக்கப்பட்டது. அது வெளிப்பாடுகளே 13 12, 13ஆம் நூற்றாண்டில் தான் இன்னும் கிளியர் ஆகுது. நாயக்கர்கள் ஆட்சியில் ரொம்ப இறுக்கமாகுது. நாயக்கர்கள் ஆட்சியில் அது மேலும் இறுக்கமாகுது. அப்போது இங்கே சாதிய நில உடைமைனா இதுதான் வந்து விஷயம். சாதி நில உடைமைனா என்னென்னா உடைமை, சாதி வந்து உற்பத்தி சாதனங்களின் உடைமை சாதி அடிப்படையில். இந்த குறிப்பிட்ட இந்த சாதிக்கு தான் பிரம்மதேயனா பிராமணர்களுக்கு தான், வேளாண் குடி இதுலனா வெள்ளாளர்களுக்கும் சில ஆதிக்க சாதிகளுக்கும் அவங்களுக்கு தான். அப்போது இந்த இது வந்து தெளிவாக வந்து உற்பத்தி சாதிகள் உடைமை சாதி அடிப்படையில் இருக்குது. அதே போல் உழைப்பு சக்தி, யார் உழைக்கணும் என்பது, யார் அதில் உழைப்பில் ஈடுபடுத்தணுன்றது அந்த சாதிகள், அந்த இந்தந்த குறிப்பிட்ட சாதிகள் தான் அந்த உழைப்பில் ஈடுபடுத்துகிறாங்க. அதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரம்மதேய கிராமங்களில் தலித்துகள் வந்து அனுமதிக்கப்படல. பிரம்மதேய கிராமங்களில் வேறு சாதிகளாக, இடைநிலை சாதிகளாக இருந்த வன்னியர்களும் மற்றவங்களும் தான் அங்கே வந்து பண்ணையடிமைகளாக இருக்கிறாங்க. பண்ணையடிமைகளாக இருந்து செயல்படுறாங்க. சிலர் வளர்ச்சி அடைந்த கொஞ்சம் பேர் குத்தகை விவசாயிகளாகவும் இருக்கிறாங்க. இதுதான் வந்து அப்போ நடந்தது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, பின்னாடி வந்து நிலங்கள் வந்து மாறும்போது, கை மாறும்போது இந்த பகுதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா பிராமணர்கள் இந்த பகுதிகள் பெரும் பகுதி வந்து வன்னியர்களுடைய கைக்கு நிலங்கள் மாறுது. அந்த குத்தகையை வந்து கொடுத்து அவங்க மாற்றிக்கிறாங்க. சிலர் வந்து ஆப்சன்டி லேண்டாக வந்து அப்படியே அவங்களுக்கு கை வந்து மாறுது. இப்படி தான் வந்து அந்த பகுதிகள்லாம் வந்து மாறுது. அப்போ இந்த எந்த சாதிகள் எங்கே வேலை செய்யணுன்றது கூட தீர்மானிக்கப்படுது. ஒவ்வொரு சாதியும் என்னென்ன வேலை செய்யணுன்றதும் தீர்மானிக்கப்படுது. அதே போல் சாதி அடிப்படையில் தான் மனிதர்களுக்கு இடையிலான உறவு, சாதி அடிப்படையில் தான் மனிதர்களுக்கு இடையிலான உறவு. அதே போல் சாதி அடிப்படையில் தான் நுகர்வு, பகிர்வு.
யாருக்கு எந்த சாதிக்கு என்னென்ன பகிர்வு, அவன் உழைப்பில் இருந்த பாத்திரம் அந்த பாத்திரத்துக்கு ஏற்ப அந்தந்த சாதிக்கு இது அப்படியே முழுமையாகவும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு வந்து கூடுதலாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு அது ஒடுக்கப்பட்ட சாதிக்கு வந்து குறைவாக இருக்கும். இதுதான் வந்து அந்த பகிர்னுடைய தன்மை. அந்த பகிர்னுடைய தன்மை, அந்த சாதனங்களின் உடைமை, உழைப்பு சக்தியினுடைய தன்மையெல்லாம் ஒரு சாதி அடிப்படையிலானது. அதுதான் சாதிய நில உடைமை சமூகம். இது வந்து இங்கே வந்து இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஒரு குறித்த தன்மை. இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சு, இது உலகம் முழுக்க ஒவ்வொரு நில உடைமை. அதான் மாவோ என்ன சொல்கிறாரு, 3000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே நில உடைமை வந்துச்சுன்றார். நம்ம 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறோம். மாவோ வந்து அவங்க வரலாறு எழுதும்போது சீனாவில் 3000 வருஷத்துக்கு முன்னாடி நில உடைமை வந்துச்சுன்றார். நம்ம தமிழ்நாட்டில் 1000ன்றோம், ஆனால் வடக்கில் வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவோட நில உடைமை வந்து சீனாலேயும் இந்தியாவிலேயும் முன்னாடியே வந்துச்சு. அதான் உண்மை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஐரோப்பாவை காட்டி வந்து அது மாதிரி இருக்குமா, அது மாதிரி இருக்கணும், இது இப்படி இருக்கணும்னு. அதாவது பின்னாடி வந்த ஒரு சமூக உற்பத்தியை முன்னாடி வந்த சமூக உற்பத்தி இப்படி இல்லைன்னு பேசுகிறாங்க. ஏன்னா அந்த ஒரு வரட்டுத்தனத்தின் அடிப்படையில் அப்படி பார்க்குறாங்க. அது வந்து தவறு, அது வந்து முற்றிலும் தவறு. இங்கே இதனுடைய குறித்த தன்மை என்பது வேறு. அப்போ இப்படி இருக்கும்போது நாய்க்கர்கள் ஆட்சியில் பயங்கர இறுக்கமான அதே விஷயம் என்ன ஆகுதுன்னா, படிப்படியாக வணிக மூலதன வளர்ச்சி பெறுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் பட்டறைகள், துணி வந்து அதிகமாக வந்து ஜவுளின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பயங்கரமாக வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அப்புறம் கப்பல் கட்டு தொழில்கள் வந்து வளர்ச்சி பெறுது. அப்போது என்ன ஆகுதுன்னா இந்தியா முழுக்கவே அது வந்து நகரங்களை நோக்கி ஓடிடுறாங்க. எல்லாமே நகரங்களை நோக்கி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வேறு. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, நகரங்களை நோக்கி வந்து தொழில்களுக்கு வராங்கல்ல, அது போல் அது ஒரு வறட்சி கட்ட ஒரு மாதிரி இது கூட. அப்போ அது இல்லாமல் பாளையக்காரர்களுடைய கொடூரமான வரி, ரெட்டை வரி, பாளையக்காரர்களுக்கு ஒரு வரி கட்டணும், அரசனுக்கு ஒரு வரி கட்டணும். இந்த கொடூரங்கள்லாம் தாழாமல் கூட நிறைய பேர் நகரங்களை நோக்கி வராங்க. நகரங்களும் வளர்ச்சி பெறுது, வணிகம் வந்து பயங்கர வளர்ச்சி பெறுது. அந்த கட்டத்தில் வந்து இந்தியா வந்து பொருளாதாரத்தில் 4வது இருந்திருக்குது. இந்திய துணைக்கண்டம் வந்து மிகப்பெரிய வணிகர்கள். அதாவது இவனுடைய ஜஹாங்கீர் காலத்திலே லோக் சேத்துன்னு பட்டம் கொடுத்துருக்கான் ஒரு வணிகனுக்கு. அந்த லோக் சேத்து தான் பின்னாடி வந்து முதல் சுதந்திர போர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சிப்பாய் கழகம், அதை பிரிட்டிஷ்காரன் ஒடுக்கத்துக்கு அந்த லோக் சேத்துக்கிட்டேருந்து கடன் வாங்கி தான் ஒடுக்கியிருக்கிறான். பிரிட்டிஷ்காரனுக்கு அவங்களுக்கு ஒடுக்கத்துக்கு அவன் லோக் சேர்த்து கடன் கொடுத்துருக்குறான். அந்த அளவுக்கு மூலதனம், வணிக மூலதனம் பலம் இருந்தது. அப்போ அந்த வளர்ச்சி பட்டறை தொழிலில் வளர்ச்சி. டாக்கா வந்து 1 கோடி பேர் அந்த காலத்திலேயே, அந்த காலத்தில் 1 கோடி இது வந்து இருந்திருக்குது மக்கள் தொகைனா பாருங்கள்.
1 கோடி பேர் இருந்திருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து வளர்ச்சிகள் பெறுது. அப்போ இந்த வளர்ச்சியை தான் பிரிட்டிஷ்காரன் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான், கட் பண்ணுறான். காலனி கம்பெனிகள் அதை எல்லாத்தையும் அழிக்கிறாங்க. அதான் கட்டவரலே வெட்டினாங்கன்னு சொல்லுவாங்கள்ல நெசவாளர்கள், கட்டவரலே வெட்டினாங்கன்னு. அப்போ முழுக்க அழிக்கிறாங்க. அப்போது நில உடைமை தகர்ந்து நகரங்களை நோக்கி ஒரு முதலாளித்துவ வளர்ச்சி தொடங்கிய காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுறான், அதை ஒழிக்கிறான். ஒழிச்சு திருப்பியும் கிராமங்களை நோக்கி விரட்டுறான் மக்களை. அப்போ கிராமங்களை நோக்கி வந்த மக்கள் மீண்டும் சாதிய நில உடைமை, இறுக்கமான ஒரு சாதிய இன்னைக்கு இருக்கிற சாதிய நில உடைமை இருக்கிறதுக்கு காரணம் பிரிட்டிஷ் உருவாக்குனது தான். பிரிட்டிஷ் காலத்தில் உருவானது தான் இது. இல்லை பிரிட்டிஷ்னு ஒன்று இங்கே வரலைன்னு அப்படின்னு சொன்னால் இங்கே முதலாளித்துவம் சுதந்திரமாக வளர்ந்துருக்கும். இந்தியான்ற ஒரு நாடே உருவாயிருக்காது. இங்கே பல தேசங்கள் உருவாயிருக்கும். பல தேசங்கள் சுதந்திர தேசங்களாக, ஒரு முதலாளித்துவ தேசங்களாக, வளர்ச்சிப்பட்ட தேசங்களாக உருவாயிருக்கும். இன்றைக்கி இருக்கிற இந்த தன்மைகள்லாம் கூட இனி அந்த இருந்திருக்காது, சாதிய தன்மைகள். ஆனால் அப்படி ஒரு சுதந்திரமான ஒரு வளர்ச்சி இல்லாமல் அதை இவன் வந்து பிரிட்டிஷ் வந்து நசுக்கி அப்போ அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரான். கொண்டு வந்து அவனை எதிர்த்த நிலக்கிழார்கள்லாம் அழிக்கிறான். தான் அரசர்கள், பண்ணையார்கள், இங்கே பாளையக்காரர்கள் வந்து தொடங்குது. தொடங்கி அந்த முதல சுதந்திர போர் என்ற இடத்துல வந்து முடியுது. அது 100 வருஷம் அது நடக்குது. நிலக்கிழார்கள் தலைமையிலான பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போர் அதுன்னு சொல்லலாம். 100 வருஷம் நடக்குது. அதோடு அது விக்டோரியா அறிக்கையோடு அது முடியுது. அதுக்கப்புறம் முதலாளித்துவ முயற்சிகள் அவனே பண்ணுறான். இங்கே முதல்ல என்ன பண்ணுறான்னா கச்சா பொருளை தான் விளைவிக்கிறான். அப்போ அந்த கச்சா பொருளை விளைவிக்கும் போது கிராமங்கள் இவனுடைய பண்ணையார்களாக இருந்தாங்கல்ல, அந்த பண்ணையார்கள் தான் என்ன பண்ணுறாங்க, கச்சா பொருளையே விளைவிக்கிறாங்க. இவனுக்கு தேவையான கச்சா பொருட்களை விளைவிக்கிறாங்க. அவங்க தான் சந்தைகளை உருவாக்குறாங்க. சந்தைகளுடைய மண்டிகளுடைய இவங்களாக மாறுறாங்க. அவங்க தான் டிரான்ஸ்போர்ட்டுடைய உரிமையாளர்களாக படியாக மாறுறாங்க. பின்னாடி முதலாளிகளாக கூட மாறுறாங்க. முதல்ல போட்டது பருத்தி, அவுரி இதெல்லாம் தான். அதனால தான் அந்த டெக்ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா கரிசலில் இருக்கக்கூடிய நாயுடுகள், தெலுங்கு ராஜூஸு இவங்க வந்து முதலாளிகளாக அப்போ வந்து முதல்ல மாறினாங்க. அதுபோல் தான் மற்ற இடங்களில் கூட வேறு வேறு டெக்ஸ்டைல் இதில் இருந்த பண்ணையார்கள், ஈடுபட்ட பண்ணையார்கள் தான் வந்து முதலாளிகளாக கூட மாறுறாங்க. மற்றபடி வணிகத்திலே இருக்கணும் இருந்த காலங்காலமாக இருக்கிற செட்டிகளும் பனியாக்களும் முதலாளிகளாக மாறுறாங்க. இங்கேருந்து லேண்ட்லார்ட்லேருந்து நிலக்கிழார்கள்லேருந்து நகரத்துக்கு போய் இந்த மூலதனங்களை கொண்டு போன பார்ப்பனர்களும் முதலாளிகளாக மாறுறாங்க. சில வெள்ளாள இவங்களும் முதலாளிகளாக மாறுறாங்க. இதுதான் நடக்குது. அப்போ இது நடக்கும்போது கிராமங்களில் சாதிய நிலவுடைமை இறுக்கமாக கட்டமைக்கப்படும். இறுக்கமாக கட்டமைக்கும் பொழுது ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று, அவன் என்ன பண்ணுறான்னா, ஒன்று அந்த கிராமத்தினுடைய எஜமானனாக ஒரு சாதிய நிலக்கிழாராக இருக்கிறான் அந்த பண்ணையார்.
அதே சமயத்தில் அவன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு சேவை செய்கிற சேவகனா அவனுக்கான விளைபொருளை விளைவிச்சு கொடுக்குறது, அவனுக்கான மார்க்கெட்டு, அவனுக்கான டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் வந்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரேவனாக மாறும். அப்போது அங்கே நில உடைமை என்பது அப்போவே அரைத்தன்மைக்கு மாறிடுது. அரைத்தன்மைக்கு மாறி ஏன் அரைத்தன்மைக்கு மாறுதுன்னா, அது அந்த உற்பத்தி என்பதே பிரிட்டிஷனுடைய மார்க்கெட்டுக்கானது, பிரிட்டிஷனுடைய உற்பத்திக்கானதாக அது வந்து மாற்றப்படுது. அப்போது அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன மாறுறான்னா, அந்த நிலக்கிழாறு, சாதி நிலக்கிழாறு மூலதன சாதி நிலக்கிழாராக மாறுறான். கேபிட்டல் கேஸ்ட் லேண்ட்லார்ட்ஸ் அப்படின்னு மாறுறான். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த இரட்டை தன்மைகளை பற்றி தான் லெனின் வந்து ரஷ்யாவில் சொல்கிறார். ரஷ்யாவில் அரைநிலவுடைமைன்னு அவர் வரையறுக்கும் போது இந்த இரட்டை தன்மையை சொல்லி தான் அவர் வந்து அங்கே கேபிட்டல் லேண்ட்லார்ட்ஸ்ன்னு சொல்கிறார். கேபிட்டல் லேண்ட்லார்ட்ஸ் தான் வரையறுக்கிறார். ரஷ்யாவில் வந்து லேண்ட்லார்ட்ஸை வந்து பின்னாடி அவர் அரைநிலவுடைமைன்னு வரையறுக்கும் போது கேபிட்டல் லேண்ட்லார்ட்ஸ் தான் வரையறுக்கிறார். அப்போது அந்த அரைத்தன்மைன்றது இரட்டைத்தன்மைன்றது வந்து அவன் ரெண்டாவும் இருக்கிறான். அப்போ கேபிட்டல் கேஸ்ட் லேண்ட்லார்டாக அவன் மாறலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வரைக்கும் வாசனெலாம் இருக்குது. வாசனெலாம் வந்து ஒரு பக்கம் முதலாளியாகவும் இன்னொரு பக்கம் பெரிய பண்ணையாராகவும் இருக்கிறது வந்து அந்த கேபிட்டல் கேஸ்ட் லேண்ட்லார்டு என்ற அந்த 200 வருஷம் நீட்சி தான் அது. அப்போ இந்த இது வந்து என்ன, ஏன் மாறலை? முதலாளித்தமாக ஏன் மாறலை? ஏன்னா மார்க்ஸ் மாறும்னு நினைக்கிறார். இங்கே காலனி வந்தால் முதலாளித்துவம் நடக்கணும்னார் முதல்ல நினைக்கிறார். அப்புறம் வந்து ரெண்டும் கட்டானா இருக்குது, இது மாறாதுன்றதும் அப்புறம் தான் புரிஞ்சிக்கிறார். ரெண்டும் கட்டானா இருக்குது, ரெண்டும் கட்டானா இருந்து ஒரு மாற முடியாத ஒரு அவசப்படுத்திட்டு இருக்குது இந்த சமூகம் அப்படின்னு எழுதுறார். 81 எழுதுறார், 1881 அவர் இறக்கத்துக்கு முன்னாடி. அப்போது இதனுடைய தன்மைக்கு காரணம் என்ன, இதை கூட புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க வந்து நிறைய அப்படியே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு நிலையாக நில உடைமைனா இதுதான், முதலாளித்துவம்னா இதுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. முதலாளித்துவம் பிரான்ஸை தவிர வேறு எங்கேயும் அது ஒரு முற்போக்கு பாத்திரத்தை வகிக்கலை. நில உடைமையோட சமரசத்தை செஞ்சுக்குது. அது என்ன வந்து பாடத்தை கற்றுக்குதுன்னா ரெண்டு பாடத்தை கற்றுக்குது. ஒன்று, அமெரிக்காவில் உள்ளூர் முதலாளித்தத்தை வளர்த்து விடுறதுனால அங்கே உள்ளூர் முதலாளிகள் வளர்ந்து தேசிய முதலாளிகளாக வளர்ந்து அமெரிக்க தேசியத்தை கட்டமைக்கிறதுக்காக அமெரிக்க சுதந்திர போரை நடத்தி பிரிட்டிஷை விரட்டி அடிக்கிறாங்க. பிரிட்டிஷு மற்ற ஏகாதிபத்தியங்களை விரட்டி அடிக்கிறாங்க. இது ஒரு பாடம். அதாவது நாம் உள்ளூர் முதலாளித்துவ மூலதனத்தை வளர்த்தோம் என்றால் அது அங்கே அந்த முதலாளித்துவம் தேசிய முதலாளித்துவம் வளர்ந்து நம்மளை விரட்டி அடிக்கும். இது ஒரு பாடம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 71 நடக்கக்கூடிய பாரிஸ் கம்யூன். ஏன்னா பிரான்ஸில் வந்து ரொம்ப கரெக்டாக முதலாளித்துவ புரட்சி நடந்ததுனால அங்கே வந்து பாட்டாளி வர்க்கம் வருது. முதலாளித்துவம் தோற்றுவித்த, முதலாளித்துவம் உருவாக்கிய அடுத்த கட்ட வர்க்கமான பாட்டாளி வர்க்கம் பாரிஸ் கம்யூன் நடத்துது. அப்போது இரண்டு அனுபவங்களை, படிப்பினைகளை உலக ஏகாதிபத்தியம் பெறுறாங்க. அப்போ என்னென்னா, உள்ளூர் முதலாளித்துவத்தை வளர்த்தால் ஒன்று அதனுடைய தேசிய முதலாளித்துவம் நம்மளை தூக்கி எறியும், இல்லைன்னா பாட்டாளி வர்க்கம் தூக்கி எறியும். அப்போ இவங்க தெளிவாக என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே எதிர்க்கக்கூடியவங்களை எதிர்த்துட்டு தனக்கு இணக்கமானவங்களை, அங்கே ஏற்கனவே என்ன உற்பத்தி முறை இருக்குதோ, நில உடைமை உற்பத்தி முறைனா நில உடைமை உற்பத்தி முறை, ஏற்கனவே என்ன தொல்குடி சமூகமாக இருக்குதுன்னா தொல்குடி உற்பத்தி முறை, இந்த உற்பத்தி முறை மீது தனக்கு தேவையான மாற்றங்களை மட்டுமே செய்வது அப்படின்றத செய்கிறாங்க. இதுதான் பிரிட்டிஷ் வந்து இதை ஒரு முதலாளித்துவ சமூகம் மாற்றாமல் இது ஒரு அரைத்தன்மையிலே வைத்திருக்கிறதுக்கான காரணங்கள். அதே போல் சமூக மாற்றத்தை பண்ணணும், இவங்களோட சிந்தனைகளை மாற்றணுன்ற நோக்கம் கூட அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் குமாஸ்தா கல்வி முறையை கொண்டு வந்தது. குமாஸ்தா கல்வி முறை இன்றைக்கி வரைக்கும் அதான் இருக்குது. ஒரு அறிவியல் பூர்வமான, ஒரு முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான கல்வி முறை கூட நம்மளது இல்லை. அதனால தான் நம்ம வந்து நம்முடைய கல்வியும் நம்மளுடைய வாழ்க்கையும் வேறையாக இருக்குது. அதே போல் தான் நம்மளுடைய செயல்பாடுகளையும் அப்படி இருக்குது. நம்ம அறிவு வந்து வேறையாக இருக்குது, நம்ம வாழ்நிலை வேறையாக இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பின்னாடி இன்றைக்கி இருக்கிற சமூகத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு காரணம், ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சமூகத்தில் ஒவ்வொருத்தரும் சாதிய நில உடைமை சிந்தனையாளர்களாகவும் முதலாளித்துவ வாழ்க்கை முறை உள்ளவங்களாகவும் எல்லோரும் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் இதுதான், இந்த பிளவு இருக்கு இல்லையா? இந்த ஒரு கல்வி முறை, ஒரு அறிவை வந்து நம்ம புகட்டும் முறை, அந்த அறிவை வந்து வாழ்க்கையோடு இணைக்கக்கூடிய ஒரு இது வந்து உருவாக்கப்பட்டது இந்த சமூகத்தில். பிரிட்டிஷ் உருவாக்கின அது தொடர்ந்துட்டு இருக்குது. அதுதான் அவன் வந்து ஃபஸ்ட்டு அந்த கல்வி முறையை அவன் உருவாக்கி கொண்டு வரான். அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, அந்த கிராமங்களில் ஏற்கனவே இந்த சாதி நில உடைமை சமூகத்தின் மீதான வர்க்க, அந்த சாதி வர்க்க தன்மைகள் மீது புதிதாக முதலாளித்துவ வர்க்கத்தினுடைய இதுகளும் அப்படியே பதிவு சேர்ந்துக்குது. அப்போது ஒரு குழப்பமான ஒரு சமூக கட்டமைப்பு வந்து உருவாகுது. எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவ தன்மையில் இருக்கக்கூடிய, ஒரு சாதி நிலவுடைமை தன்மையில் இருக்கக்கூடிய பல்வேறு வர்க்கங்களை கொண்ட பல சாதிகளை கொண்ட, அது இல்லாமல் இவன் நிர்வாக முறைக்கு இந்தியாவை கட்டமைச்சது இருக்கு இல்லையா? அப்போ இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தன்மைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழப்பமான இதுவாகுது. ஆனால் இது அவனுக்கு சாதகமாக இருக்குது, ஆளும் வர்க்கத்துக்கு சாதகமாக, பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளுறதுக்கு இன்றைக்கு வரைக்கும் சாதகமாக இருக்குது.
ஆனால் இதை முறியடிக்கக்கூடிய போராளிகளுக்கு அது சாதகமாக. ஏன்னா முதல்ல இதை புரிஞ்சிக்கவே இல்லை. இதை புரிஞ்சிக்கினா தானே. சிங்காரவேலர் முதலே சொன்னார். அவர் முதல்ல வைக்கிற திட்டமே சாதி, மதம், வர்க்கம், இந்த மூன்று தான் நமக்கான இது வந்து விடுதலை இலக்கு அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் வந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதுவும் அதை வந்து கணக்கில் கூட எடுத்துக்கணும் இல்லை. அப்போ இதை யாருமே புரிஞ்சிக்கல. யார் எல்லாமே ஒற்றை ஒன்று சாதியை வலியுறுத்துனாங்க, இல்லைன்னா வந்து வெறும் பொருளாதார போராட்டங்களை வலியுறுத்தினாங்க. இதுதான் நடந்தது. இந்த தன்மைகள் தான் இன்றைக்கி வந்து சிக்கலாக இன்றைக்கி கூட மாறி இருக்குது. இன்றைக்கி விவசாயத்தை புரிஞ்சிக்கிறதுல கூட சிக்கல் வந்து வந்திருக்கு. அப்போ இந்த விவசாயத்தில் மாற்றங்களே நடக்கலையா பிரிட்டிஷ்க்கு அப்புறம்? அந்த பிரிட்டிஷ் காலகட்டத்துக்கு அப்புறம்னா பிரிட்டிஷ் காலகட்டத்திலே ஒரு முக்கியமான மாற்றம் நடந்தது. அதான் ரைத்துவாரி முறைன்றது. ரைத்துவாரி முறைன்றது திப்பு சுல்தான், அதாவது இந்திய துணைக்கண்டத்தில் முதலாளித்துவம் நல்லா வளர்ந்ததுன்றதுக்கு காரணம் திப்பு சுல்தானை உதாரணமாக சொல்லலாம். அங்கே நிறைய முதலாளித்துவ முறைகள் கட்டமைக்கப்பட்டது, உற்பத்தி முறை. அது மட்டும் இல்லாமல் நிலங்கள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டன. அதுதான் ரைத்துவாரி முறையை அங்கே வந்து கொண்டு வராங்க. அப்போது அந்த சமயத்தில் பாராமகால் சொல்லக்கூடிய சேலம் தருமபுரி பகுதியை சேர்ந்த அந்த பகுதிக்கு கோயம்புத்தூர் இந்த பகுதியை சேர்ந்த கோவை கலெக்டராக அப்போ இவர் இருக்கார். யார்? Thomas Munro. Thomas Munro அந்த பாராமகல் பகுதியில் தருமபுரியை ஒட்டி நடக்கக்கூடிய அந்த பகுதியில் நடக்கக்கூடிய திப்பு சுல்தான் மாற்றங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நாம் ரைத்துவாரி முறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். ரைத்துவாரி முறையை நாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரைத்துவாரி முறையை கொண்டு வரணும்னு சொல்லும்போது இங்கே கேட்க மாட்டுறாங்க, அதை மறுக்கிறாங்க. அதை மறுக்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா, வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு அவங்க நாட்டுக்கு போய் அங்கே ட்ரிபுனலில் வழக்கு போடுறார். இந்த ரைத்துவாரி முறை கொண்டு வந்தால் தான் நமக்கு நிறைய வருவாய் வரும், நிறைய மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லி அந்த வாதம் பண்ணி அந்த வழக்கு வந்து ஜெயிச்சிருது. வழக்கு ஜெயிச்சோன்னா அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு மெட்ராஸ் பிரசிடென்ட்டுடைய கவர்னர் ஜெனரலாக அவரை அனுப்புகிறாங்க. அப்போ தான் வரார். அப்போ வந்து வச்ச சிலை தான் அந்த தாமஸ் மன்றோ சிலை. இந்த தாமஸ் மன்றோ மவுண்ட் ரோட்டில் இருக்கிற சிலை வந்து அவருடைய சிலை தான். அவர் அந்த ரைத்துவாரி முறையை கொண்டு வர முயற்சி செய்யும்போது கடும் எதிர்ப்பு இங்கே இருக்கக்கூடிய பண்ணையாளர்களுக்கு வந்து இங்கே ஏற்கனவே பல முறைகள் வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. மெட்டா, மிராசு, வில்லேஜ் லீக் சிஸ்டம் இதெல்லாம் இருந்தது. ஏற்கனவே இந்த ஜமீன்தாரி முறை இருந்தது. முஸ்லீம் காலகட்டத்தில் உருவான ஜாகிதார் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். ஒன்று பண்ணையார்கள், இன்னொன்று வரி வசூல் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்து பின்னாடி பண்ணையார்களாக மாறினவங்க இந்த மெட்டா மிராசு எல்லாம். இதுதான் ரெண்டு தான் அதனுடைய தன்மைன்னு எடுத்துக்கிட்டால். பல தன்மைகள் இங்கே வந்து பரிசோதிக்கப்பட்டது அவங்களால. இந்த ரெண்டு தான் வந்து அதனை வந்து நம்ம வந்து கணக்கில் எடுக்க வேண்டிய விஷயம்.
அப்போ இது வந்து அவர்னால் இதுவாகி அப்போ நாம்காவஸ்து, அதாவது ஒப்புக்கு ரைத்துவாரி முறை கொண்டு வந்து ரைத்துவாரி முறையினால் வந்த பலன் என்னென்னா பட்டான்றது வந்து உருவாச்சு. பட்டான்றது அப்போ தான் வந்து ரைத்துவாரி முறையின் மூலமாக தாமஸ் மன்றோ வந்து அதை நடைமுறைப்படுத்துகிறாரு. அதை நடைமுறைப்படுத்துறது மூலமாக என்ன இப்போ நடக்குதுன்னா, நிலங்களை பிரித்து கொடுத்து திப்பு சுல்தான் பண்ணதுக்கு பேர் தான் ரைத்துவாரி, ரைத்துகளுக்கான இது அது. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அவன் மிட்டா மிராசு ஏற்கனவே ஜமீன்தார் அவன்லாம் அவன் அவன் பேர்களில் பட்டாவை பண்ணிக்கிறான். இதுதான் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட இது எல்லாம் வந்து அதுக்கப்புறம் படிப்படியாக போனால் கூட அதனால் வந்து பெரிய யூஸ் இல்லாமல் ஒரு பட்டா பேர் மாறுந்தே தவிர அது வந்து உரிமை, அந்த உடைமைகளின் சொந்தக்காரர்கள் யார் என்றது வந்து சிக்கலாக தான் இருந்தது. ஏற்கனவே இந்த ஆதிக்க சக்திகள் ஆளும் வர்க்கங்களை தொடர்ந்தாங்க. இதுதான் அப்போ நடந்த பிரிட்டிஷ் பீரியடில் நடந்த முக்கிய மாற்றம். அது மட்டும் இல்லாமல் வேறு அதாவது நிலங்கள் வாங்கிறதுக்கு தலித்துகளுக்கு வந்து உரிமைக்காக வந்து அந்த இந்த சட்டம் அடிமை ஒழிப்பு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அப்பயும் வந்து அவங்க நிலங்கள் வாங்கி கடைசியில் வந்து அதை வச்சுக்க முடியாமல் திருப்பி கொடுக்குற நிலம்லாம் வந்தது அந்த எதிர்ப்பு காரணமாக. அப்புறம் வந்து பஞ்சமி நிலம் வந்து செங்கல்பட்டு கலெக்டர் வந்து கொண்டு வந்தார். அது ஒரு முக்கியமான மாற்றம். அது இல்லாமல் தரிசு நிலங்களை பிரித்து கொடுக்குறாங்க. தரிசு நிலங்கள் பிரித்து கொடுக்குறதுல அப்போ வன்னியர்களுக்கு 40% நிலங்கள் வந்து கிடைக்குது. தரிசு நிலங்கள்ல அதிக நிலங்கள் வந்து பிரித்து கொடுக்குறதுல 40% நிலங்கள் வந்து வன்னியர்களுக்கு அப்போ கிடைக்குது. இந்த காளிமுத்துன்னு நினைக்கிறேன், ஏ.கே. காளிமுத்து அவருடைய இதில் எழுதியிருக்கார், ஆய்வு நூலில் எழுதியிருக்கார். இறந்துட்டார் அவர் எழுதியிருக்கார், ஆய்வு நூலில் எழுதியிருக்கார். அப்போ இதுதான் வந்து நடந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், பிரிட்டிஷ் வந்து இந்த கல்வி, தொழிற்சாலை இந்த விஷயங்கள்லாம் நகர இதை நோக்கி வரும்போது பார்ப்பனர்கள் நகரம் நோக்கி வராங்க. வந்து அவங்க கல்வி வேலைகள் எல்லாத்தையும் வந்து கைப்பற்றிக்கிறாங்க. அதை கைப்பற்றிக்கிறதுனால அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ ஏற்கனவே இந்த அங்கே ஆதிக்க சக்தியால் இவங்களோட போட்டி போட்டிருந்த வெள்ளாளர்கள் இங்கே வரும்போது முழுக்க இவங்க கைப்பற்றிருக்கிறனால இவங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்டது தான் பிராமணர்கள் எதிர்ப்பு சங்கம், பிராமணர் அல்லாதர் சங்கம். அப்போ அங்கே நிலங்களுடைய மாற்றம் என்ன நடக்குதுன்னா, பிராமணர்கள்கிட்டேருந்து படிப்படியாக இடைநிலை சாதிகளுக்கு, முக்கியமாக வன்னியர்களுக்கெல்லாம் வந்து நிலங்கள் வந்து அப்படியே கைமாறுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளாளர்களும் கொஞ்சம் படிப்படியாக வந்து அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகுது, அவங்களும் படிப்படியாக இதை நோக்கி நகர்றாங்க. இந்த மாற்றங்கள் தான் அப்போ நடக்கக்கூடிய மாற்றங்கள். இதுக்கு பின்னாடி இங்கே வந்த பிறகு நிறைய தஞ்சாவூர் இந்த வளர்ச்சி இதெல்லாம் வரும்போது நிறைய போராட்டங்கள் நடக்க ஆரம்பிக்குது. கம்யூனிஸ்டுகளுடைய வளர்ச்சி இருக்குது. கம்யூனிஸ்டுகள் கட்டுப்பாட்டில் அது வரும்போது நிறைய உரிமைக்கான போராட்டங்கள் வந்து எடுக்கப்படுது. அதில் குத்தகைதாரர்களுக்கான சட்டம் கொண்டு வரப்படுது. குத்தகைதாரர்களுக்கான சட்டத்தில் வந்து குத்தகைதாரர்களுக்கு குறைந்தபட்சம் பலன் கிடைக்கிது. ஆனால் அது மிகப்பெரிய அளவில் அதனுடைய மீளாய்வு என்ன சொல்கிறாங்கன்னா அது இந்தியா முழுக்க ஃபெயிலரு அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அது ஓரளவு பலனை வந்து சில மாநிலங்களில் கொடுத்துருக்குது, சில மாநிலங்களுக்கு அது வந்து கொடுத்துருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் அது மாற்றங்களை வந்து கொண்டு வந்ததுன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து இது உச்சவரம்பு நிலங்களை உச்சவரம்பு இது வந்து கொண்டு வந்தாங்க. அந்த உச்சவரம்பு கூட அது வந்து போலியாக வந்து மாற்றிக்கிட்டு அது வந்து ட்ரஸ்ட்டுகள் மூலமாக பினாமிகள் மூலமாக எல்லாம் வந்து மாற்றிக்கிட்டு எல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இன்றைக்கும் வாசனும் வாண்டையார்களும் மிகப்பெரிய பண்ணையார்களாக இருக்கிறாங்க. இன்னும் மடத்து நிலங்கள் மடத்துக்கு கிட்டே தான் வந்து இன்றைக்கும் அதெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் தான் முதலாளித்துவத்தினுடைய உலகமயமாக்கல் தாராளமயமாக்கலுடைய தாக்கம் வந்து அதிகமாகுது. அது 80களில் படிப்படியாக கொஞ்சம் வேகம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 90களுக்கு அப்புறம் முழுமையான கொள்கையாக அறிவிக்கப்பட்டு வேகம் எடுக்குது. அப்போ அந்த வேகம் எடுக்கும்போது ரெண்டு வித விஷயங்கள் வருது. ஒன்று, சேவைத்துறைகளை ஒட்டி அவனுங்க வந்து போடக்கூடிய மூலதனங்களை ஒட்டி, அதுவும் கிராமங்களில் ஏற்படுத்தின சில சீர்திருத்தங்கள், நக்சலைட்டுகள் அபாயம் என்ற பேரில் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள், சீர்திருத்தங்கள், குறிப்பாக கல்வி, சாலைகள் அமைக்கிறது, இதெல்லாம் நக்சலைட்டுக்காக அமைக்கப்பட்டது. நக்சலைட் அபாயம் என்ற பேரில் கருணாநிதி ஆட்சியிலிருந்து அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியில் தொடர்ச்சியாக சுற்றறிக்கைகள் அனுப்பப்பட்டு ஏற்பட்ட மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் வந்து கிராமங்கள்லேருந்து மக்கள் வந்து நகரங்கள் நோக்கி வருவது என்றது அதிகரிச்சது. 80களில் அதுக்கு முன்னாடி, அதாவது 50களில் வந்து எல்லாம் வந்து ரிட்டர்ன் ஆயிடுறாங்க அந்த இது மாநிலங்கள் பிரித்தோன்னா. அதுக்கப்புறம்லாம் வந்து ரொம்ப 3% 2%க்குள்ளே தான் நகரத்தை நோக்கி வந்தவங்க. நகரத்தை நோக்கி வந்தாங்க இங்கே செட்டில் ஆகிடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க போக மாட்டாங்க. அப்படி இருந்த காலகட்டம் அதெல்லாம் 80கள்லாம். அதனால தான் ஒரு முதலாளித்துவ வளர்ச்சி இருந்தது. இங்கே வந்து ஒரு முதலாளித்துவ வளர்ச்சி 60கள் 70களில் வந்து இங்கே 50 60 70கள் 80 வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருந்ததுக்கு அதுதான் காரணம். உண்மையான ஒரு முதலாளித்துவ நகரமாக சென்னையெல்லாம் வந்து இருந்தது. ஏன்னா அவங்க வந்து கிராமங்கள் வந்து துண்டிக்கப்பட்டிருந்தாங்க. கிராமங்களும் நகரங்களும் வேறு வேறையாக இருந்தது. அப்போ துண்டிக்கப்பட்ட ஒரு இது வந்து தனியாக வந்து வளர்ந்த ஒரு தன்மை வந்து இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் வந்த மாற்றம் ஒரு பரவலான வந்து எல்லா கிராமங்கள்லேருந்தும் எல்லோரும் வெளியேறி இங்கே வர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் நான் கட்சி கண்ணோட்டம் 80 திட்டத்தின் அடிப்படையில் 90ல் நான் வந்து வகுக்கிறேன். அப்போ வகுக்கும்போது அப்போ வந்து 70கள் திட்டம்லாம் வந்து உடுபனுக்கு நில சொந்தன்ற முழக்கம். அது உண்மையிலே வந்து இந்த உடுபனுக்கு நில சொந்தம் முழக்கம் வந்து தொடக்க காலகட்டத்தில் கரெக்டு. ஏன்னா வந்து அது பண்ணையாளர்கள்கிட்ட குத்தகைதாரர்கள் இருந்தாங்க. அந்த குத்தகைதாரர்களுக்கான முழக்கம் அதுவே நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய தலைமைகளுக்கே தெரியாது. அது குத்தகைதாரர்கள் முடக்கம். அந்த 80களில் அதுக்கான கொஞ்சம் மாற்றங்கள் வருது. வரும்போதே நான் 90ல் வந்து ஆய்வு பண்ணி கட்சி கண்ணோட்டம் வைக்கிறேன். அது வந்து இயற்கை ஆய்வு பண்ணி ஒரு 8 மாதம் முழுக்க ஆய்வு பண்ணி அப்போ கட்சி கண்ணோட்டம் வைக்கும்போது நான் வைக்கிற விஷயம் என்னென்னா, உழுபனுக்கு நில சொந்தன்ற முழக்கம் வந்து முதன்மையான முழக்கமாக இல்லாமல் நிலமற்ற விவசாயிகளுக்கு நிலத்தையும் வந்து கூட்டு பண்ண விஷயங்கள் இதெல்லாம் வந்து முன்வைக்கிறோம். அப்போவே நாங்கள் விவாதிக்கிறோம். பல பல முழக்கங்களாக வந்து அதை வந்து மாற்றுறோம். மாற்றினாலும் எங்களுடைய வேலை திட்டத்தில் வந்து அதுக்கான இந்த நிலங்களை வந்து பிரித்து கொடுக்குறது நிலமற்ற விவசாயிகளுக்கு இந்த முழக்கம் முதன்மையாக வந்து மாற்றுறோம். அதுதான் அப்போ வந்து நடக்குது. இந்த மாற்றங்கள் அப்பயே சொல்லிடுறோம். நாங்கள் வந்து உடுப்படுங்க இன்றைக்கி வந்து பேசின்னுக்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ என்ன அந்த சிவாஜி செத்துட்டாரான்ற மாதிரி இவங்க இன்றைக்கி தான் சிவாஜி செத்துட்டாருன்றாங்க. உழுபனுக்கு நில சொந்த காலாவதி ஆயிடுச்சுன்ட்டு 90கள் 80களே பல பேர் சொல்லிட்டாங்க. மார்க்சிய இவங்க தனிநபர்களாக இருக்கிறவங்க சில ஆய்வு பண்ணி சில குழுக்களே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தனியாக புத்தகங்களே போட்டிருக்கிறாங்க. அதாவது 80ல் வந்து இவங்க ராம்நாத் வந்து சிஎல்ஐ அவங்க தெளிவாக ஆய்வு பண்ணியே முழக்கம் போட்டாங்க, இது போட்டிருந்தாங்க. நில உடைமை எச்ச சொச்சங்கள் போட்டாங்க. அவங்க இன்னொரு கோடிக்கு போயிருந்தாங்க. நில உடைமை பற்றி ஒரு இன்னொரு கோடிக்கு போயிருந்தாலும் முதலாளித்துவ வளர்ச்சியை பற்றி அவங்க நிறைய இதை வந்து அன்றைக்கே கொண்டு வந்துட்டாங்க. அது பெரிய விவாதங்கள் நடந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு அந்த வரலாறே தெரியல. அன்றைக்கே அந்த மாற்றங்கள் வந்துச்சு, அன்றைக்கே உடுபடுங்கள். அதுக்கப்புறம் யார் உழுபடுங்கள் சொந்தம் வந்து முழக்கம் வச்சாங்க. பொதுவாக வந்து வேணால் வச்சுருக்கலாம், தெரியாமல் அதில் வச்சுருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் திட்டங்களில் நிறைய மாற்றங்கள் இருந்தது. திட்டங்களில் நிலமற்ற விவசாயிகளுக்கும் நிலம் வேணும். ஏன்னா தலித்துகள் கூலி விவசாயிகள் 30-35% அப்போ 90கள் இருந்தாங்க. 90களில் 30-35% தலித்துகள் கூலி விவசாயிகளாக இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நிலமற்ற விவசாயிகளுக்கு நிலன்ற முழக்கம் வந்து முக்கிய முழக்கமாக நாம் கொண்டு வரோம், நான் முன்வைக்கிறேன். கட்சி வந்து அதை வந்து முன்கொண்டு வருது. இதுதான் இந்த மாற்றம். இந்த மாற்றங்களை பற்றிய வரலாறே தன்னை வந்து இவங்க இணைச்சிக்கிறது கிடையாது. இன்றைக்கி இருக்கிறவங்க இதை பற்றி இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்படி இணைச்சிக்கிறது கிடையாது. அப்போ இந்த மாற்றங்களுடைய போக்கில் தான் அது என்ன ஆகுதுன்னா குடும்பங்களும் உடையுது. குடும்பங்கள் முதலாளித்த தன்மைக்கு மாறும்போது கூட்டு குடும்பங்கள் உடையும் போது, அது மட்டும் இல்லாமல் இந்த குத்தகை விவசாயிகள் அவங்களுக்கு நிலங்கள் சொந்தமாகும்போது சிறு குறு நடுத்தர விவசாயிகளோட நெருக்கம். அப்போ 90லேயே நான் சொல்லிடுறேன், நடுத்தர அதாவது நிலக்கிழாரியம் அப்படின்றது முதன்மை முரண்பாடு கிடையாது. அப்போல்லாம் நிலப்பிரபுத்துவம்னு சொல்லுவாங்க, அது முதன்மை முரண்பாடு கிடையாது அப்படின்றத தீர்மானிச்சிடறோம் 92. அரசுக்கும் உழவர்களுக்கு அதுவும் முக்கியமாக நடுத்தர உழவருக்குமான முரண்பாடு முக்கியமான முரண்பாடுன்றதை அப்போ தீர்மானிக்கிறோம். அப்போ ஏன்னா இன்னும் கூட அன்றைக்கி விவரங்கள் 80களுடைய விவரங்கள் தான் எங்களுக்கு இருந்ததே தவிர 90களில் பின்னாடி ஏற்பட்ட மாற்றங்கள் அப்போ 80களில் அப்படி கிளியராக ஏற்படலை. இந்த குடும்பங்கள் வந்து உடையுது அதெல்லாம் கூட அவ்வளோ தீவிரமாக வந்து 80களில் நடக்கலை, 90களில் தான் ரொம்ப தீவிரமாக நடக்குது. ஏன்னா நாங்களே நிறையா பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறோம், அதெல்லாம் 90களில் நிறையா பண்ணியிருக்கோம். அப்போ அந்த மாற்றங்கள் வளர்ந்து வரும்போது தான் அது என்ன ஆகுதுன்னா இந்தியா முழுக்க அது எல்லா விதத்துலேயும் வருது. அப்போ இதில் வந்து பின்னாடி வந்து நான் வந்து அதுக்கப்புறம் ஆய்வு பண்ண 96ல் நான் முயற்சி பண்ணுறேன். பண்ணும்போது என்ன ஆகுது, தனிப்பட்ட முறையில் அப்போ வேறு சில காரணங்களுக்காக பாதியிலே நின்று போகுது. அப்பயே வந்து காரணங்கள் சொன்னால் கிராமங்கள் வந்து குழப்பத்தில் நிலவுது, இங்கே வந்து பெருசுங்களும் சிறுசுங்களும் தான் இருக்கிறாங்க, வேறு யாரும் இல்லை. நாங்களே அப்போ என்ன பண்ணுவோன்னா நத்தம் இவங்களெல்லாம் வந்து அமாவாசைக்கு கூட்டுவோம், அமாவாசைக்கு சீட்டு கட்ட வருவாங்க. அப்போ வந்து போராட்டங்களை தீர்மானித்து அந்த போராட்டங்களை யார் கலந்துக்கிறாங்களோ அவங்க மட்டும் அந்த குறிப்பிட்ட நாளில் வந்துட்டு போவாங்க. இதுதான் இந்த நிலைமை தான் கிராமங்களில் 96லேயே 96 97லேயே நிலவுச்சு. அப்பயே அந்த குழப்பத்தன்மை வந்தது அப்படின்றத நாங்கள் வந்து அந்த கருத்துக்களை விவாதிக்கிறோம். அப்போ ஆய்வுக்கு வந்து போகிறதுக்கான இது வந்து பாதியிலே நின்று போகுது. சில முடிவுகள் வந்து அப்போ தான் வெள்ளாளியும் இதை பற்றிலாம் அப்போ தான் வந்து கருத்துக்கள் எடுக்கப்பட்டது. அந்த கருத்துக்களுக்கு நான் வந்ததெல்லாம் அப்போ தான். சாதிய இது வந்து கட்டணும் அப்படின்னு அது முன்னாடியே கட்டிட்டோம். இது வந்து கட்டணும், அந்தந்த ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கான அமைப்பு வந்து கட்டணும் அப்படின்ற கருத்தை நோக்கிலாம் நான் அப்போ தான் போனேன். கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் தான் கேசவனும் அந்த கருத்து அந்த கட்டடத்தில் வராரு. ஆனால் முழுமையாக என்னால் வந்து அதை கொண்டு போக முடியல, வேறு வேலைகளில் வந்து ஈடுபட வேண்டிய தேவை வருது.